என்னடி கையை வீசிக்கிட்டு வர? என் ஃபோன் எங்க வச்ச?
இல்ல போனை எங்க வச்சேன்னு தான் தெரியல, அதை தான் தேடிக்கிட்டு இருக்க மாயா.
ஃபோனை எங்க வச்சேன்னு தெரியலையா? வீடியோ பாக்குறேன் தானே வாங்கிட்டு போனேன். உன்னெல்லாம் நம்பி ஃபோனை கொடுத்தது ஏன் தப்பு? எனக்கு எவ்வளோ பிஸ்னஸ் கால்ஸ் வரும் தெரியுமா? உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது.
ஏய் டென்ஷன் ஆகாதடி, இப்ப என்ன நடந்துச்சு? மறதியெல்லாம் வந்து மனுஷனோட இயல்பு.
டென்ஷன் ஆகாத, மறதி மனுஷனோட இயல்பா? ஒரு மறதி எவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும் தெரியுமா உனக்கு? கொஞ்சம் கூட சீரியஸ்னஸே இல்லை.
ஏய் இப்ப இங்க எந்த பிரச்சனையுமே நடக்கலையேடி.
பிரச்சனை நடக்கலன்றது முக்கியம் கிடையாது. மறதினால அமெரிக்கால ஒருத்தன் 4 மாச குழந்தைய கார்லயே வச்சு பூட்டிட்டு போயிட்டான் தெரியுமா உனக்கு?
என்னது 4 மாச குழந்தைய கார்ல வச்சு பூட்டிட்டு போயிட்டானா? என்ன சொல்ற நீ?
அமெரிக்கால ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் டெய்லி கிளாஸுக்கு போகும்போது அவர் 4 மாச குழந்தைய கூட்டிட்டு போய் டே கேர்ல விட்டுட்டு அவர் கிளாஸுக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி அன்னைக்கும் சம்பவம் நடந்த அன்னைக்கு கிளாஸுக்கு போகும்போது டே கேர்ல விடணும்னு நினைச்சு குழந்தைய பின்னாடி சீட்ல உட்கார வச்சிருக்காரு. மறந்து போய் இவர் என்ன பண்ணியிருக்காரு, குழந்தைய கார்லயே விட்டுட்டு இவர் பாட்டுக்கு போய் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
அதாவது அவர் டே கார்ல விட்டுட்டோம்னு நினைச்சு கார்லயே விட்டுட்டு இருக்காரு குழந்தைய.
ஆமா, டே கேர்ல விட்டோம்னு நினைச்சு பூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. போய் அவர் கிளாஸ்ல உட்காந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு டே கேர்ல இருந்து கால் வந்திருக்கு. நம்ம தான் குழந்தைய விட்டோம், இவங்க எதுக்கு கால் பண்றாங்க அப்படின்னு நினைச்சு இவருக்கு இருந்தாலும் எதுக்கும் அட்டன் பண்ணுவோன்னு கால் அட்டன் பண்ணியிருக்காரு. அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நீங்க இன்னும் குழந்தைய கூட்டிட்டு வந்தே விடல அப்படின்னு டே கேர்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவருக்கு ரியலைஸே ஆயிருக்கு குழந்தை கார்ல இருக்கு அப்படின்னு.
ஓ, அப்ப டே கார்ல போன் வர வரைக்கும் இவனுக்கு கார்ல வச்சு குழந்தைய பூட்டினது தெரியவே இல்லை.
ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் பதறி அடிச்சுட்டு போய் காரை திறந்து பார்த்தா அந்த குழந்தை கதறி கதறி அழுது மூச்சு விட முடியாம கடைசியில செத்தே போயிருக்கு தெரியுமா?
ஐயோ இறந்து போயிடுச்சா? என்னடி சொல்ற நீ?
அதுக்கப்புறம் சந்தேகத்தின் பேர்ல வேணும்னே அவங்க அப்பா தான் இந்த மாதிரி பண்ணிட்டாரா அப்படின்ற டவுட்ல இப்ப போலீஸ் கேஸ் பதிவு பண்ணி அதையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஞாபக மறதினாலதான் பண்ணாரா இல்ல வாண்டடா பண்ணாரான்னு நமக்கு தெரியல. ஆனா இப்ப புரியுதா உனக்கு ஞாபக மறதி எவ்வளவு பிரச்சனையில கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு?
ஐயோ மாயா சாரிடி, நான் திரும்பவும் போய் தேடி எடுத்துட்டு வரேன்னே.
சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, எனக்கு கால் வர டைம் ஆச்சு, சீக்கிரம் வா.